அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளைப் போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு தங்கள் தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கோவிலில் நடந்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இறை வழிபாடு இல்லாவிட்டால் நமது அன்றாட தேவைகளை நம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக காசியில் இருந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாக இருக்கு. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்தின் கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராக காட்சி தராரு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 மண்டபம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றியிருக்காரு. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்திருக்கு. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக காட்சி கொடுத்திருக்காரு. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கு, அண்ணாமலை. இறைவன் இந்த தலத்தில் சிவ இங்க திருமேனியாக தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்தின் எல்லா மாதங்களிலும் ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. சிவன் கோவில் அனைத்திலும் சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த தலத்தில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாக சொல்லப்படுது. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னிமலையாகவும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த மலையானது 2688 அடி கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்கள், 360 மண்டபங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டிருக்கு. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இந்த திருவண்ணாமலை கோவிலில் ஞாயிற்றுக்கிழமைகளை கிரிவலம் மேற்கொள்வதால சிவலோக பதவி கிடைக்கும். திங்கக்கிழமை இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகளை கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகளில் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும், வியாழக்கிழமைகளில் ஞானம் கிடைக்கும், வெள்ளிக்கிழமைகளில் வைகுண்ட பதவியும், சனிக்கிழமைகளில் பிறவி பிணை அகலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலில் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை நம்மால் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவல பாதையின் 8 திசைகளிலும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்று சொல்லப்படுது. அவர்கள் தான் நம் மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே செல்ல வேண்டும். கார்த்திகை மகாதீபம் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை 6 மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு 10 தீபங்களையும் மோளத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உள்ளே சென்று விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இது 2 நிமிட தரிசனம் தான். அப்போது வாசல் வழியே பெரிய தீவட்டியை ஆண்ட மலையை தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவாங்க. 7.5 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தீபம் ஏற்றுவாங்க.
3 டன் பசுனை, 1000 மீட்டர் காடா துணி, 2 கிலோ கற்பூரம் இட்டு இந்த தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் எரிகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால் நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி அனைத்தும் நீங்குவது இந்த கார்த்திகை தீபத்தின் ஏற்படுவதன் தத்துவம் அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவதால் நம்முடைய மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபாரத்தில் விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுய தொழில் வாய்ப்பு என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக தான் இந்த தலம் இருக்கு. அத்தோடு பிறவி சுழற்சியில இருந்து விடுதலை அளித்து முக்தியை தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. இறைவன் அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவதால தங்களுடைய நேர்த்தி கடனாக முடி காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. இந்த கோவிலில் நல்லெண்ணெய், மாப்பொடி, பால், தயிர், பல வகைகள், கரும்பு சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுது. தூய வஸ்திரம் சாத்துறாங்க. சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகமும் செய்யப்படுது. புடவையும் சாத்தப்படுறதாக சொல்லப்படுது. காலை 5 மணி முதல் 12:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தலம் வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபட்ட வண்ணம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்தி பெற எல்லா வல்ல ஈசனை வேண்டி நாம் பணிவதால் நம்முடைய பாவங்கள் தீரும். இறுதியில் முக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.